ஏய் எந்திரி.
ஏய் ஏந்திரி ஏந்திரி சொல்றோம்ல, எந்திரி.
எந்திரி. கூப்பிடுறாங்க பாரு, வா.
வா வா முதல்ல.
நல்ல நேரம் முடிய போகுது, வா.
சைக்கிள்காரெல்லாம் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போறாமா, பார்த்து கொஞ்சம் ஸ்பீடா போ.
சரி சார்.
என்னம்மா ஆட்டோ நின்றுடுச்சு, என்னாச்சு?
என்னம்மா என்ன ஆச்சு?
தெரியல சார், திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு. இருங்க பாக்குறேன்.
திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரியுதே. உனக்கு டிரைவிங் மட்டும்தான் தெரியுமா?
ஐயோ கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கக்கா.
இருங்க சார் பாக்குறேன்.
ஏம்மா செல்ஃப் எடுக்கலையோ, என்னன்னு போய் பாரு.
இறங்கி பின்னாடி இன்ஜினை பாருமா. இறங்க.
இல்லை பெட்ரோல் இருக்கான்னு பாரு.
சந்து பொந்துக்குள்ளெல்லாம் வராதானே கேட்க மாட்டேன்றாளே. என்னம்மா என்னாச்சு?
இதோ பாக்குறேன் சார். ஆ
ஐயோ நான் பயந்த மாதிரி ஏதோ ஆக போகுது.
வைஷு, நீ வேற டென்ஷன் பண்ணாத, பேசாம இரு.
ஏம்மா பாரதி,
ஆ
இங்கேருந்து அந்த கோவில் எவ்வளவு தூரம்?
பக்கத்துல தான் சார் இருக்கு. போய் ரைட்ல திரும்பினா வந்துடும்.
அப்ப நடந்தே போயிடலாமே.
ஆ போயிடலாண்ணா.
இல்ல நடந்து போற தூரம் இல்ல சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரெடி பண்ணிடுறேன்.
ஓ
அப்பா வேற ஏதாவது ஆட்டோ வருதான்னு பாக்குறேன்ப்பா.
ஆ சரி பாரு போ. என்னம்மாச்சு?
அப்பா ஒரு ஆட்டோவும் வரலப்பா.
கொஞ்சம் பொறுமையாரு, வரும் வரும்.
பெரியப்பா.
ஆ, என்ன?
மீனாட்சி பெரியப்பா. ஏன் மீனாட்சி?
ஆமா, உன்னோட மீனாட்சியே தான்.
ஆமா, இவ்வளவு நகை போட்டுட்டு வந்திருக்கா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
பின்ன ஒவ்வொரு தடவையும் நகை கடைக்கு போகும்போது மீனாட்சிக்கு இந்த செயின் நல்லா இருக்குமா அந்த செயின் நல்லா இருக்குமான்னு பார்த்து பார்த்து வாங்கி வச்சல்ல, அதை இப்ப போடாம வேற எப்ப போடுறது? அதான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து போட்டு விட சொன்னேன்.
ஐயோ, பெரியப்பானா பெரியப்பா தான்.
ஏமா பாரதி, என்னாச்சு?
இதோ ரெடி பண்ணிடுறேன், இருங்க.
சீக்கிரமா.
அப்பா டைம் ஆயிடுச்சு, நான் பக்கத்துல விசாரிச்சு போயிட்டு இருக்கேன், நீங்க வாங்க.
இல்ல வைஷு வைஷு.
வைஷு பாரதி, என்னம்மா ஆச்சு?
சார் ரெடி பண்ணிட்டேன் சார்.
வா வா வா, வந்து ஸ்டார்ட் பண்ணு, வண்டி ஸ்டார்ட் பண்ணு சீக்கிரம். அண்ணா வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணா.
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏறு ஏறு
வாங்க.
சீக்கிரம் போமா, முதல்ல வைஷு ஏத்திக்கணும். போ போ போ. வைஷு வைஷு, வா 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 வா.
நிறுத்துங்க.
ஆ போமா போமா போ, கிளம்பு கிளம்பு.
பெரியப்பா,
பெரியப்பா,
இங்க
பாரு முத்துப்பாண்டி, மரியாதையா என்னையும் எங்க அண்ணனையும் விட்டுரு, இல்லனா உன் பெரியப்பா கழுத்தை அறுத்து போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஏய் ஏய் ஏய்.
மீனாட்சி சூப்பர் மீனாட்சி, அப்படியே அறுத்து விடு மீனாட்சி.
மீனாட்சி மீனாட்சி, நீ ரொம்ப தைரியமான பொண்ணுதான். என் பெரியப்பா கழுத்துலயே நீ கத்தி வச்சுட்ட. ஐயோ, என் பெரியப்பா ஒண்ணும் பண்ணிடாத, நான் உன்னையும் உன் அண்ணனையும் விட்டுறேன்.
அப்படி பயந்து சொல்லுவேன்னு பாத்தியா? என் பெரியப்பாவ நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. அவரு இன்னைக்கோ நாளைக்கோ போற கேஸ் தான். அவரு செத்தா சாகட்டும். இந்த பார், அது மட்டும் இல்லாம இந்த பெருசு எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சிருச்சு. நான் வாழ போறவன்.
டேய் மவனே, என்னடா சொல்ற?
யோ சுமாரியா, ஒன்னு அடையணும்னா ஒன்னை இழந்துதான் ஆகணும். மீனாட்சி, ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கோ. நீ என் கைய வெட்டினல்ல, அதுக்கு தண்டனையாதான் உன் கழுத்துல நான் தாலி கட்ட போறேன். உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கெல்லாம் இல்ல. ஒரே ஒரு நாள் எனக்கு பொண்டாட்டியா இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ இந்த தாலியை அவுத்து வச்சுட்டு போய்கிட்டே இரு.
மீனாட்சி, என்ன பத்தி கவலைப்படாத, நீ தப்பிச்சு போயிரு.
அண்ணே என்னங்கண்ணே?
அப்படியே என் பெரியப்பா கழுத்துல வச்சு இந்த பார், சும்மா சீன் போடுற வேலை எல்லாம் வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை அப்படியே வா வந்து மணமேடையில உட்காரு. வா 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 வா
என்ன விடுங்கடா.
போ மீனாட்சி,
வா வா
முத்துப்பாண்டி வேண்டாம்.
போ கண்ணு.
மீனாட்சி வா.
போங்க அண்ணி, போங்க.
ஏய், அவளை விட்டுறா. முத்துப்பாண்டி சொன்னா கேளுடா, அவளை விட்டுறா.
ஏய் உட்காரு உட்காரு. ஐயா மாலையை எடுங்க.
மாலை எடுத்து கொடுங்க. பெரியப்பா எடுத்து போடு.
இந்தாங்க.
பெரியப்பா ரெண்டு பேருக்கும் மாலையை போடுங்க.
நல்ல நேரம் வந்துருச்சு.
நல்ல நேரம் வந்துருச்சுல்ல, மந்திரத்தை சொல்லுங்க.
நல்ல நேரம் வந்துருச்சு. ஆனா வர வேண்டியது வரலையே. அவன் கத்தியை காட்டினா, ஆனா கரன்சியை காட்டலையே.
டேய் காசை குடுறா,
ஐயரே, காசு கொடுக்காம எங்க ஓடியா போயிட போறோம்?
நீங்கள்லாம் ஓடி போக மாட்டீங்க. கரன்சியை கொடுத்து சரி பண்ணிடுவீங்க.
அப்புறம் கண்ணில் ஒத்திக்கங்க, மந்திரத்தை சொல்லுங்க.
சீக்கிரம் எடுத்து உள்ள வச்சுட்டு வேலையை பாருங்க.
ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் அரசமரத்தடியானே போற்றி, ஓம் அகந்தை அரிப்பவனே போற்றி, ஓம் அமிர்த கணேசா.
பாரதி, போலீஸ் வந்துருவாங்கல்ல?
ஆ சொல்லிட்டேன் சார், வந்துட்டே இருக்காங்க.
ஓகே, இதை வரேன்.
அப்பா பேசுறதுக்கு டைம் இல்ல, வாங்க. அப்பா சீக்கிரம் வாங்கப்பா.
ஐயோ
முத்துப்பாண்டி, சொன்னா கேளுடா.
அண்ணா அண்ணா நில்லுங்கண்ணா. என்னண்ணா தடி தடியா இருக்கானுங்க, இவங்களோட நம்ம சண்டை போட போறோமா?
இல்லடா, உத வாங்கின்னு போக போகிறோம்.
என்னண்ணா
ஏண்டா கல்யாணத்துக்கு வந்துட்டு சோறு தின்னுட்டு மொய் எழுதிட்டு போக போகிறோம்னு நினச்சியா? அவங்கிட்ட பேச்சு கொடுத்து நைஸாக டைம் பாஸ் பண்ணணும்.
டைம் பாஸ் பண்ண போறோமா?
ஆ,
அப்புறம் நல்ல நேரம் போயிடுமேண்ணா.
நீ என்கிட்ட உத வாங்க போற. போலீஸ் வர வரைக்கும் இவங்க கிட்ட பேசி நேரத்தை கடத்தணும்டா.
ஓ ஓகே ஓகே. எனக்கு என்னவோ பயமா இருக்குண்ணா.
ஏய் முத்துப்பாண்டி, நிறுத்துடா கல்யாணத்தை. மீனாட்சி ஏந்திரு.
வைஷு,
யார் நீ?
நான் தான் சுந்தரம்.
ஓ, இவர் தான் சுந்தரமா?
ம்
நான் என்னமோ சுந்தரம்னா ஆக்ஷன் ஹீரோ மாதிரி பில்டப்பா வருவார்னு பார்த்தா இப்படி காமெடி ஹீரோவா இருக்காரு. வயசான அமுல் பேபி மாதிரி இருக்காரு. இவரை பார்த்தா எல்லாரும் பயந்தாங்க.
தம்பி, வயசானவங்களை பார்த்து குறைச்சலா மதிப்பிடாத. வயசுங்கிறது ஒரு அனுபவம். அந்த அனுபவம் உனக்கு இல்லாதனால்தான் நீ இந்த நிலைமையில இங்க வந்து நிக்கிற.
மிஸ்டர் சூப்பர் ஹீரோ,
ஆ,
எங்க நீங்க என் கல்யாணத்துக்கு வராம பயந்து போயிடுவீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, பெரிய மனுஷனா பெரிய மனுஷன்தான். கரெக்ட் டைமுக்கு வந்திருக்கீங்க. வாங்க, வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க.
அது கல்யாணம் ஆன பிறகு தானே. முதல்ல உனக்கு கல்யாணம் ஆகட்டும். முத்துப்பாண்டி, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்க.
இவன் அண்ணன் பண்ண தப்புக்கு அவன் அண்ணனை பழி வாங்கு. அதை பண்ண உனக்கு துப்பு இல்ல. அண்ணன் பண்ண தப்புக்கு தங்கச்சியை பழி வாங்குறது ரொம்ப தப்பு.
இத பாருங்க, நான் அதுக்காக பழி வாங்கல. என் கைய பாத்தீங்களா? என்னோட கை வழங்காம போனதுக்கு இவ தான் காரணம். ஏய் ஏய் வா வா வாடி
மேடம்,
முத்துப்பாண்டி
ஏய் ஏய்
வா
விடுறா அவள.
என்ன பண்றீங்க?
வா.
ஏய் முத்துப்பாண்டி, ஏய் அவள சும்மா விடக்கூடாதுண்ணே.
அண்ணே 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 பாத்துரு. அண்ணே தூக்குடா தூக்குடா அண்ணே அண்ணே.
டேய்
ஏய் மீனாட்சி.
சார், பாத்தீங்களா சார்? திரும்ப திரும்ப இதே தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே தள்ளி விட்டு அருவாமனையில வெட்டின இந்த கைய இப்ப தள்ளி விட்டு இந்த கையை உடைக்க பாக்குறா.
முத்துப்பாண்டி, நீ அராஜகம் பண்றதுக்கு இது நம்ம ஊர் கிடையாது.
யாரா இது? ஓ, பாரதி மேடமா, வாங்க வாங்க. என்னடா பொண்ணு தனியா இருக்காளே, மணமகள் தோழி இல்லையேன்னு பார்த்தேன். கரெக்டா வந்துட்டேன். நீயும் சென்னையில தான் இருக்கியா?
பாரதி, இப்படி வா. இதை பாரு முத்துப்பாண்டி, உன்னோட கை போனதுக்கு உனக்கு எவ்வளோ நஷ்ட ஈடு வேணுமோ அதை நம்ம பேசி தீர்த்துக்கலாம். வா உக்காந்து பேசுவோம். அதுக்காக இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொல்றது ரொம்ப தப்பு.
ஏய், எங்க வந்து யார்கிட்ட என்ன பேசுற? டேய் முத்துப்பாண்டி, நாம என்ன சம்பந்தம் பேசவா வந்தோம்?
தலையில இழுத்து.
இவங்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க?
நல்ல நேரம் போய்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க.
முத்துப்பாண்டி, மீனாட்சிக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத. ஊர்ல பாட்டி இருக்காங்க, வந்துகிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. என்னன்னா டைம் பாஸ் ஓகேவா?
ஏன்டா கத்துற?
என்னது பாத்தீங்களா, நம்மள வச்சு டைம் பாஸ் பண்றாங்களாம்.
டேய், சட்டு பட்டு தாலியை கட்டுற.
கேட்ச்.
இந்த அப்படி.
ஏய்,
விட்றா.
என்னடா பண்ண?
ஐயோ, பாசிங் த பால் நினைச்சிட்டானா?
ஏய்
என்ன விளையாடுறீங்களா நீங்க? இது என்ன வாலிபாலா? சும்மா தூக்கி தூக்கி போட்டு விளையாடுறீங்க? தாலியோட பெருமை தெரியுமா உங்களுக்கெல்லாம்? 33 கோடி தேவர்கள் அவங்க ஆசீர்வாதம் பண்ணி கட்டுற தாலி, அதுவும் உங்களுக்கு தெரியாதா? கோவில்ல அம்மனுக்கு முன்னாடி வச்சு கட்டுற தாலி, இதை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க. கல்லானாலும் கணவன், கை சரியில்லாட்டாலும் அவன்தான் புருஷன். அதெல்லாம் தெரியாதா? இதுதான் நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம்.
டேய், தாலிய வாங்கி கட்டுறா.
ஏங்க, நான் என்ன பெருசா சொல்லிட்டேன், இப்படி கை தட்டிட்டு இருக்கீங்க? ஏங்க, நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கை தட்டுறீங்க? சொல்லிட்டு கை தட்டுங்க. ஐயோ ஐயோ, என் கையில இருந்த தாலி எங்க?
அங்க பாருங்கண்ணா.
யாருமா கட்டினது?
நீங்க தான் போட்டீங்க.
நானா?
ஆ
டேய் விளையாடாத. நானம்மா உன் கழுத்துல கட்டல? ஐயோ, நான் கட்டலம்மா.
என்ன சார், தாலியை கழட்டணுமா? நீங்க தானே சார் ஒரு பக்கம் வசனம் பேசுனீங்க.
அது அம்மா,
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனு பேசுனீங்க, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
கல்லானாலும் புருஷன், ஆனா வயசானாலும் புருஷன்னு நான் சொல்லவே இல்லையம்மா. நான் சொன்னது இவங்களுக்காக சொன்னேன், நான் எனக்காக சொல்லலம்மா. இந்த கல்யாணத்தை நான் ஒத்துக்க மாட்டேன்.
நானும் ஒத்துக்க மாட்டேன்.
அநியாயம், நானும் ஒத்துக்க மாட்டேன்.
யோ சுந்தரம், வேணும்னே நீயே தாலியை கட்டிட்டு இப்ப ஒத்துக்க மாட்டேன்னு நடிக்கிறியா?
யோ, நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த, கையில தாலியை வச்சுட்டு இருந்தேன், திடீர்னு அவ கழுத்துக்கு போயிடுச்சு. நானா தாலி கட்டினேன்? மீனாட்சி, தயவு செஞ்சு அந்த தாலியை கட்டிடுமா.
முடியாது சார்,
முடியாதா?
எனக்கு வேற வழி தெரியல. கண்டவன் கையால தாலியை கட்டிக்கிறதுக்கு பதிலா உங்க கையால தாலியை கட்டிக்கிட்டது எனக்கு ரொம்ப பாதுகாப்பாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு.
என்னது சந்தோஷமா?
இல்ல, நீங்க தாலியை கட்டினது பாதுகாப்பா இருக்குன்னு சொன்ன.
நான் எங்கம்மா தாலி கட்டினேன்?
கட்டிங்கண்ணா.
தாலி கட்டினேன் தாலி கட்டினேன்றீங்களே. டேய், என்னடா பார்த்துட்டு இருக்க?
அண்ணா, காபி சாப்பிட்டா என்ன, குடிச்சா என்ன, வயிற்றுக்குள்ள தானே போகுது.
அதே மாதிரி உங்க கையில இருந்துச்சுல தாலி, அது மீனாட்சி கழுத்துக்கு போயிருச்சு. தாலி கட்டிட்டீங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
டேய், நான் தாலி கட்டலடா, அதுவா விழுந்துருச்சு.
அதுவா விழுறதுக்கு இது என்ன டம்ளரா டபரா செட்டா? தாலி கட்டிட்டீங்க, அது நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். இருங்க, 3 முடிச்சு கரெக்டா இருக்கான்னு பாக்குறேன். ஐயோ, 2 முடிச்சு தான் இருக்கு.
பாருங்க பாருங்க,
நானே போட்டுடுறேன்.
இவ ஒத்தி.
நாத்தனார் முடிச்சும் போட்டாச்சு. Congratulation sir.
அடி வாங்க போற, கைவிடு. மீனாட்சி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா.
அப்பா, சித்தி அப்படி எல்லாம் சொல்லாதீங்கப்பா.
சித்தியா?
ஆமா ஆமாண்ணே, வயசுக்கு சித்தின்னா எனக்கு அண்ணி இல்ல
ஆமா, சித்தி தான்.
எது அண்ணியா?
என்னம்மா?
டேய், என்னங்கடா ஆளுக்கு ஆளு உறவு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? இத கல்யாணம்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆமாயா, கன்ஃபார்ம் தான். கல்யாணம் ஆயிருச்சு, தாலி ஏறிடுச்சுல்ல.
இது பாருங்க, நடந்தது நடந்து போச்சு. அடுத்த நடக்க வேண்டிய வேலையை பார்க்கலாமா?
ஏய், உன்னை தாண்டா இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன். டேய் புடா அவனை, புடா.
ஐயோ.
இங்க பாருங்க முத்துப்பாண்டி அண்ணா, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த கல்யாணம் நடந்துடுச்சு. இந்த தங்கச்சிக்காக கொஞ்சம் விட்டு கொடுங்களேன்.
நீ எனக்கு தங்கச்சியா? யாருமா நீ? இந்த பார், இந்த சென்டிமெண்ட் சீன்லாம் என்கிட்ட நடக்காது.
முத்துப்பாண்டி, தேவையில்லாம தகராறு பண்ணாத. உன்னால இனிமே என்ன எதுவும் பண்ண முடியாது. எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. நீ சொல்றதுக்கெல்லாம் என்னால தாலியை கழட்ட முடியாது. என் புருஷன் இருக்கிற வரைக்கும் என்னால இதை கழட்ட முடியாது.
சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க.
ஓ, நீ அப்படி சொல்றியா? உன் புருஷன் உயிரோட இருந்தா தானே?
ஐயோ, நான் காலையிலேயே ஷேவ் பண்ணிட்டேன்ப்பா. கத்தி எடு, நான் உனக்கு அப்பா மாதிரி. ப்ளீஸ் கத்தி எடு.
பையன் கல்யாணம் பண்ணிக்க இருந்த பொண்ண அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டா நியாயமா?
யோ சார், அங்க இருக்காருங்களா பாரியா? உள்ள போலாம் சார். அங்க போய் பாப்போம்.
இத பார், நீ கே பாலச்சந்தரோட 3 முடிச்சு படம் பார்த்தது இல்லையா? என்ன வேணா நடக்கும். இது நானே எதிர்பாராத விஷயம்ப்பா.